போகிறது blood pressure. இது ஒரு பெரிய டாபிக்ங்க. blood pressure எதனால் வருது அப்படின்றத நிறைய ரீசன்ஸ் இருக்கும். blood pressure அப்படின்றது பார்த்திங்கன்னா எல்லாரும் சொல்கிறது பம்ப் ஆகலை, blood வந்து கரெக்டாக பம்ப் ஆகலை அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவோம். பட் blood pressure அப்படின்றது ஒரு அறிகுறி தான். இந்த அறிகுறியை நம்ம ட்ரீட் பண்ணுறதுக்கு blood ப்ரெஷருக்கு பிளட்டை போய் தின் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாத்திரை சாப்பிட்றோம் அப்படின்னா அது மிகப்பெரிய தவறில் கொண்டு போய் விட்டுரும். அது மிகப்பெரிய லெவலில் ஹார்ட் டிசீஸ் வரைக்கும் வர ஆரம்பிச்சிடும். நீங்கள் பாருங்கள், வால் திக்னஸ் கூட ஹார்ட்டில் வந்து அதிகமாக இருக்கும். அங்கே நீங்கள் பார்த்தாலே தெரியும். இருக்க வால்வ்ஸில் பாருங்கள், நிறைய திக்னஸ் ஆன ஒரு போர்ஷன் தெரியும். அது எதனால் அப்படின்னா டெபாசிட், கொலஸ்ட்ரால் வந்து டெபாசிட் ஆகிருக்கு. இப்போ சைடில் பாருங்கள் இன்னொரு வியூ. இது வந்து நமக்கு blood vessels சொல்லுவாங்கள்ல, அதில் வந்து பாருங்கள் அந்த blood deposit ஆகிருக்குது. எல்லோ கலரில் தெரியுதா? இதெல்லாம் வந்து blood deposit ஆகிருக்குங்க. இதெல்லாம் வந்து blood pressure அப்படின்றது வந்து இப்படி டெபாசிட் ஆனதுனால blood flow கம்மியாக இருக்கிறதுனால பிளட்டை வந்து ப்ரெஷராக தள்ளுது. தள்ளுறதுனால வர்றது தான் நமக்கு வந்து blood pressure. இதுவுமே ஒரு அறிகுறி. இந்த அறிகுறியை நம்ம ட்ரீட் பண்ணுறதுக்கு யாரை போய் நம்ம பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடம்புல கொலஸ்ட்ராலை கன்வெர்ட் பண்ணி எனர்ஜியாக மாற்றுறது யாருங்க அப்படின்றத நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கணும். ஏன்னா கொலஸ்ட்ரால் தான் டெபாசிட் ஆகிருக்கு. ஆர்ட்ரிஸில் எல்லாத்துலேயுமே டெபாசிட் ஆகிருக்கிறது கொலஸ்ட்ரால். அப்போ நம்ம யார் நம்ம உடம்புல கொலஸ்ட்ராலை நம்மளுக்கு எனர்ஜியாக கன்வெர்ட் பண்ணி கொலஸ்ட்ராலை ஃபுல்லாக எரித்து எனர்ஜியாக கன்வெர்ட் பண்ணி கொடுக்குறவங்க யார் அப்படின்றத நம்ம அவங்கள தான் போய் நம்ம ட்ரீட் பண்ணணும். ஏன்னா அவங்க தான் வந்து ரூட் காஸ். நம்ம அவங்கள ட்ரீட் பண்ணாமல் நம்ம டேரெக்டாக கொலஸ்ட்ராலுக்கு மட்டும் மாத்திரை சாப்பிட்டே இருக்கிறோம், பிளட்டை மட்டும் தின் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னா டெபாசிட் ஆகுறது ஆகிக்கிட்டே தாங்க இருக்கும். இது மிகப்பெரிய தவறு, இதை பண்ணக்கூடாது. இப்போ யாரை போய் ட்ரீட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிக முக்கியமான பொறுப்பில் இருக்கிற ஒரு உறுப்புங்க அந்த உறுப்பு. இதில் கூட பாருங்கள், நார்மல் ஆர்டரிஸ் எப்படி இருக்குது, நல்லா ஓப்பன் பண்ணி சூப்பராக போகுது பாருங்க. அந்த பிளாக்யூ ஃபுல்லாக நீட்டாக போகும். இப்போ ஆர்ட்ரி வந்து எப்படி வந்து அந்த பிளாக்யூ வந்து நின்றுருக்கு, அந்த பிளாஸ்மா போகிறது கூட வழி இருக்காது பாருங்களேன். பிளாஸ்மா போகிறதுக்கு வழி இல்லாமல் அந்த பிளாக்யூ ரெண்டு சைட்லேயும் அந்த எல்லோ கலரில் டெபாசிட் ஆகி நார்மல் ஆர்ட்ரி எப்படி இருக்குது, இந்த இடத்துல க்ளோஸ் ஆகிட்டு ரொம்ப சின்னதாக இருக்குது பார்த்தீங்களா. அப்போ இந்த இடத்துல போகிறப்போ ஒரு பைப்பில் நார்மலாக தண்ணி அடைச்சி வருது அப்படின்னா எவ்வளோ ப்ரெஷராக வெளியில் வரும், அது மாதிரி அதுக்கு தாங்க blood pressure. அதை கவனிக்க போகிற ஒரு மிகப்பெரிய உறுப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ராஜ உறுப்பான லிவருங்க. லிவரில் இருந்தால் பித்த நீர் வெளியில் வரும். அந்த பித்த நீர் பைல் டக்ட் வழியாக வெளியில் வந்து பித்த பை சொல்லுவாங்க இல்லையா, பித்த பையில் வந்து ஸ்டோர் ஆகிட்டு நம்ம உடம்புக்கு என்ன நம்ம சாப்பிட்றோமோ அந்த உணவை செரிக்கிற அளவுக்கு பித்த நீர் வரணும், பேன்கிரியாட்டிக் ஜூஸ் வரணும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சிறுகுடலுக்கு வந்தால் மட்டும்தான் நம்ம சாப்பிட்ற சாப்பாடு சரியாக செமிச்சு வருங்க. இன்னும் சொல்லப்போனால் தைராக்சின் அதுவுமே வேணும். நம்ம உடம்புல செரித்து கொலஸ்ட்ரால் வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு அவங்களுமே வேணும். இனிமேல் நமக்கு வந்து blood pressure அப்படின்னு யாராவது சொல்கிறாங்க அப்படின்னா நீங்கள் யோசிக்க வேண்டியது blood ப்ரெஷருக்கு மாத்திரை சாப்பிடக்கூடாது, அது அறிகுறிக்கான மாத்திரை. நீங்கள் போய் யாரை பார்க்கணும் அப்படின்னா லிவர் ஸ்பெஷலிஸ்ட், நீங்கள் அவரை போய் பார்க்கணும். லிவரில் ஏன் வந்து எனக்கு பைல் ஜூஸ் கரெக்டாக சுரக்கலை அப்படின்னு போய் அவரை போய் கேட்கணும். எண்டோகிரைன் சிஸ்டத்தில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். இந்த மாதிரி நிறைய இருக்குங்க. இதெல்லாம் வந்து ரூட் காஸை ட்ரீட் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு வழி.